வாழ்க வளமுடன் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நண்பன் அர்ஜுன். நான் SEBI யில் பதிவு பெற்ற பங்கு முதலீட்டு ஆலோசகர், SEBI registered investment advisor and registered research analyst. இப்போ இந்த வீடியோ நான் பார்க்க போகிறது செப்டம்பர் 4th week market எப்படி இருக்க போகுது, வர வாரத்தில் இருக்கிற இம்பார்ட்டண்ட் நியூஸ் என்ன, ஈவெண்ட்ஸ் என்ன, Nifty வந்து பிரேக் அவுட் லெவலுக்கு மேலே வந்து க்ளோஸ் ஆகிருக்குது, இந்த ரேலி கண்டினியூவாக போகுமா, அப்படி போனால் எது வரையும் போகும், சப்போஸ் ரிவர்ஸ் ஆச்சு அப்படின்னா எது வரையும் வரலாம், மந்த்லி எக்ஸ்பீரியில் இருக்கிறோம், என்னென்ன பாசிட்டிவ் நியூஸ் இருக்குது, என்னென்ன நெகட்டிவ் நியூஸ் இருக்குது, ஓவரால் நம்ம Market எப்படி இருக்குது, எஃப்ஐஸ் இண்டெக்ஸ் ஃபியூச்சரில் என்ன பொசிஷன் வச்சுருக்கிறாங்க. ஸோ எல்லாத்தையுமே இந்த வீடியோ டிஸ்கஸ் பண்ணலாம். எங்கேயும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கு முன்னாடி ஒரு மெசேஜ் உங்கள்கிட்ட Share பண்ணிக்கிறேன். வர்ற வாரம் ஞாயிற்றுக்கிழமை, அதாவது செப்டம்பர் 28 சென்னையில் ஒரு event, Money Control, Quantman, Alpha Trade இவங்க சேர்ந்து ஒரு ஈவெண்ட் பண்ணுறாங்க. நிறைய ஸ்பீக்கர்ஸ் வராங்க. அதில் நானும் ஒரு ஸ்பீக்கராக வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறேன். உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அது சென்னை ஈவெண்ட்டில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணிக்காங்க. அதனுடைய லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுக்குறேன். ஓகே, இப்போ செப்டம்பர் 4th week market எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி லாஸ்ட் வீக் என்னாச்சு அப்படிங்கிற ஒரு கிளான்ஸ் பார்த்துடலாம். ஏன்னா லாஸ்ட் வீக் இருந்த பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ் நியூஸ் வர வாரத்துலேயும் வந்து எஃபெக்ட் ஆகும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து பாசிட்டிவ் நியூஸ் முதல்ல பார்த்துடலாம். இப்போ ஆகஸ்ட் 15 அன்னைக்கு நம்ம பிரைம் மினிஸ்டர் வந்து ஜிஎஸ்டியில் வந்து ரீஃபார்ம் பண்ணுறோம் அப்படின்னு ஒரு மெசேஜ் கொடுத்துருந்தாரு. அது வந்து செப்டம்பர் ஃபர்ஸ்ட் வீக்கில் வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாங்க. செப்டம்பர் 22nd implement பண்ணுறதா சொல்லியிருந்தாங்க. அது வந்து நாளைக்கு, அதாவது செப்டம்பர் 22 மண்டே அன்னைக்கு இப்போ வந்து 2 ஸ்லாப் தான் வந்து ரேட் வரப்போகுது, 5% அண்ட் 18%. இது வந்து ஒரு பாசிட்டிவ் நியூஸ். கன்சியூமருங்களுக்கு வந்து நாளையிலேருந்து அந்த ஜிஎஸ்டியோட ரிலாக்ஸேஷன் அவங்க வந்து பெனிஃபிட் அடைவாங்க. அதுக்கடுத்து வந்து எஃப்ஐஸ் வந்து அவங்களுடைய செல்லிங் ப்ரெஷரை வந்து ரெடியூஸ் பண்ணிக்கிறாங்க. பையிங்க்கு வர கிடையாது, பட் செல்லிங் பவர் வந்து ரெடியூஸ் பண்ணிக்கிறாங்க. கொஞ்சமாக செல் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அதுக்கடுத்து வந்து டொமஸ்டிக் நான் ஸ்டாப்பாக வந்து பையிங்லேயே இருக்கிறாங்க. இந்தியாவுடைய சிபிஐ Inflation 2.1% வந்துருக்குது ஆகஸ்ட் மந்த்து. இது வந்து ஒரு பெட்டரான Inflation வந்திருக்குது. செப்டம்பர் 22 அன்னைக்கு நம்ம காமர்ஸ் மினிஸ்டர் வந்து நியூயார்க்கில் இந்த ட்ரேட் டீல் பற்றி செகண்ட் ரவுண்ட் பேச்சுவார்த்தை நடத்த போகிறாங்க. ஃபர்ஸ்ட் ரவுண்டு வந்து டெல்லியில் நடந்துச்சு. இப்போ செகண்ட் ரவுண்டு நியூயார்க்கில் நடக்குது. ஓகேங்களா? அதுக்கடுத்து வந்து யூஎஸில் வந்து interest rate decision last week நடந்துச்சு. 25 பேசிஸ் பாயிண்ட் வந்து ரேட் கட் பண்ணிக்கிறாங்க. 4.5% வந்து 4.25% கொண்டு வந்திருக்கிறாங்க. அந்த ரேட் கட் பண்ணிவிட்டு அவங்க வந்து ஒரு டோவிஸ் கமெண்ட் கொடுத்துருக்குறாங்க. என்ன சொல்லிக்கிறாங்கன்னா, இந்த வருஷத்தில் வந்து 2 மோர் ரேட் கட்டு இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. ஸோ இது வந்து ஒரு பிக் பாசிட்டிவ் நியூஸு. ஸோ இந்த இயர் எண்டுக்குள்ளே இன்னும் 50 பேசிஸ் பாயிண்ட் வந்து 75 பேசிஸ் பாயிண்ட் வந்து ரேட் கட் பண்ணுறதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அதுக்கு அடுத்ததான் வந்து யூஎஸ் உடைய டாலர் இண்டெக்ஸ் அரௌண்ட் 96 வந்துருக்குது. ஸோ இது எல்லாமே வந்து பாசிட்டிவ் நியூஸ் தான் இருக்குது. நெகட்டிவ் நியூஸ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, யூஎஸ் பிரசிடென்ட் ட்ரம்ப் வந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்கிறாரு சாட்டர்டே ஈவினிங். அதாவது வீக்கெண்ட் ஆனால் போதும் சின்ராசை கையில் பிடிக்க முடியல அப்படிங்கிற மாதிரி இந்த வீக்கெண்டில் ஒரு நியூஸ் கொடுத்துருக்கிறாரு. என்ன அப்படின்னா, H-1B visa, அதாவது America வில் புதுசாக வேலைக்கு வர்றவங்க $1,00,000 வந்து பே பண்ணணும் அப்படின்னு சொல்லிக்கிறாரு. ஃபீஸாக வந்து பே பண்ணணும்னு சொல்லிக்கிறாரு. $1 lakh means around 85 lakh, 85 lakh to 88 lakhs வந்து நீங்கள் வந்து அமெரிக்கன் கவர்மெண்ட்டுக்கு நீங்கள் பே பண்ணணும் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. இது வந்து நியூ எம்ப்ளாயிஸ் மட்டும், எக்ஸிஸ்டிங் எம்ப்ளாயிஸ் இது இல்லை, புதுசாக வர்றவங்க மட்டும். இதில் வந்து இது வந்து ஒரு பெரிய negative news. IT, pharma, engineering, science இதுங்க எல்லாத்துக்குமே வந்து ஒரு பெரிய நெகட்டிவ் நியூஸு. ஏன்னா யூஎஸில் இருக்கிற கம்பெனிஸ் எல்லாமே வந்து 20% வந்து 35% வந்து ஃபாரினர்ஸ் தான் வச்சுருக்கிறாங்க, எஸ்பெஷலி இந்தியன்ஸு. அது மட்டும் இல்லாமல் நம்ம இந்தியன் ஐடி கம்பெனியும் வந்து யூஎஸில் வந்து நம்ம இந்தியன்ஸ் தான் வந்து ரெக்ரூட் பண்ணியிருக்கிறாங்க. அப்படிங்கும்போது வந்து 1 lakh US dollar வந்து பே பண்ணணும் அப்படின்னு சொல்லிக்கிறது. இது வந்து இந்த கம்பெனிகள் எல்லாத்துக்குமே வந்து ஒரு பெரிய ட்ராபேக். அது மட்டும் இல்லாமல் இப்போ நான் ஒரு ஆர்டிக்கல் படித்தேன். அதில் வந்து யூஎஸில் இருக்கிற நம்ம இந்தியன் கம்பெனிஸ் ஆல்மோஸ்ட் 2018க்கு அப்புறம் பிஃபோர் கோவிட்டில் ஆல்மோஸ்ட் 50% இந்தியன்ஸை வந்து லே ஆஃப் பண்ணிட்டாங்க, யூஎஸ் சிட்டிசன்லேயே வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு நியூஸ் படித்தேன். இது வந்து இந்தியன் கம்பெனிங்களுக்கு ஒரு பெரிய நெகட்டிவ் நியூஸ் கிடையாது. பட் யூஎஸ்ல இருக்கிற கம்பெனிங்களுக்கு தான் வந்து பெரிய நெகட்டிவ் நியூஸ். பர்டிகுலராக வந்து மெட்டா, அமேசான், மைக்ரோசாஃப்ட், கூகுள் இவங்களுக்கு தான் வந்து ஒரு பெரிய ட்ராபேக்கு. ஏன்னா இவங்க தான் வந்து ஃபாரினர்ஸை 20% 35% வரையும் வேலைக்கு வச்சுருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஆர்டிகல் ஒன்று படித்தேன். ஓகேங்களா? ஓகே, இப்போ வேற என்ன நெகட்டிவ் நியூஸ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, geopolitical tension, Israel Gaza again வந்து வார் வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கிறாங்க. ஓகேங்களா? இதுதான் ஆஸ் ஆஃப் now இருக்கிற ஒரு நெகட்டிவ் நியூஸ். லாஸ்ட் வீக்கை பொறுத்தவரையும் Nifty 213 பாயிண்ட்ஸ் வந்து ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. 0.83%, 25,327ல வந்து செட்டில் ஆயிருக்குது. Sensex 721 பாயிண்ட்ஸ் ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. 0.88%, 82,626ல வந்து செட்டில் ஆயிருக்குது. ப்ராடர் இண்டிசஸை பொறுத்தவரையும் mid cap, large cap and small cap 1% to 2% ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. செக்டார் வைஸ் பார்க்கும்போது எஃப்எம்சிஜி மட்டும்தான் வந்து அண்டர் பர்ஃபார்ம் இருந்துச்சு. லைக் 0.5% நியர்லி வந்து டவுன் ஆயிருக்குது. எக்ஸப்ட் 12 செக்டாரும் வந்து ஹையில் தான் க்ளோஸ் ஆயிருக்குது. பர்டிகுலராக சொல்லணும் அப்படின்னா PSU bank nearly 4% increase ஆயிருக்குது. Defence 3.5%, energy oil 2% each ஹையில் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. ஓகேங்களா? லாஸ்ட் வீக்கை பொறுத்தவரைக்கும் எஃப்ஐஸ் என்ன பண்ணிக்கிறாங்க அப்படின்னா இந்த லாஸ்ட்டு 5 செஷனாகவே வந்து 1327 crore தான் வந்து செல் பண்ணிக்கிறாங்க. டொமஸ்டிக் என்ன பண்ணிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 11,177 க்ரோருக்கு வந்து பை பண்ணிக்கிறாங்க. ஓகேங்களா? இதுதான் லாஸ்ட் வீக்குடைய ரிப்போர்ட்டு. இப்போ வர வாரத்தில் இருக்கிற இம்பார்ட்டன்ட் ஈவெண்ட் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா மண்டே எந்த ஒரு இம்பார்ட்டன்ட் ஈவெண்ட் இல்லை. Tuesday US Fed chairperson Jerome பவுலுடைய speech இருக்குது. வெனஸ்டே எதுவும் சொல்லிக்கிற மாதிரி இல்லை. தேர்ஸ்டே யூஎஸ்லேருந்து ஜிடிபி வருது. குவார்டர் ஆன் குவார்டர் வந்து பார்க்கும்போது -0.5%. இப்போ expectation 3.3%. And Friday evening 6 o'clock யூஎஸ்ஏலேருந்து PCE price index data வருது. இதுதான் இப்போ வர வாரத்தில் இருக்கிற இம்பார்ட்டன்ட் ஈவெண்ட்டு. வர வாரத்தில் வந்து நம்ம மெயினாக வந்து ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படின்னா ஃபெட் சேர்பர்சன் ஜெரோம் பவுலுடைய ஸ்பீச் பார்க்கணும். அதுக்கப்புறமா வந்து யூஎஸில் வந்து நம்ம பியூஷ் கோயல் பேச்சுவார்த்தைக்கு போயிருக்கிறாரு, அதனுடைய அவுட்கம் என்ன அப்படிங்கிறத பார்க்கணும். அதுக்கு அடுத்ததாக யூஎஸ் பிரசிடென்ட் சைனா பிரசிடென்ட்டுக்கிட்ட வந்து இந்த வீக்கில் வந்து சம் ட்ரேட் டீலை பற்றி பேசுகிறதா ஒரு நியூஸ் வந்து வந்திருக்குது. ஸோ இதுதான் வந்து வர வாரத்தில் இருக்கிற மேஜர் நியூஸு. ஓகே, எஃப்ஐஸோடைய ஆக்டிவிட்டிஸ் என்ன பண்ணிக்கிறாங்க இண்டெக்ஸ் ஃபியூச்சரில் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இந்த செப்டம்பர் மந்த் ஃபர்ஸ்ட் 3 வீக்ஸ் வந்து எபோவ் 90% ஷார்ட்டில் இருந்தாங்க. நியர்லி வந்து 92% மேக்ஸிமம் போனாங்க. இப்போ வந்து லாஸ்ட் ஃப்ரைடே க்ளோசிங் பேசிஸை பார்க்கும்போது அவங்களுடைய ஷார்ட் 88% இருக்குது. ஸோ நியர்லி 3% ஆர் 4% அவங்களுடைய ஷார்ட் வந்து ரெடியூஸ் பண்ணியிருக்கிறாங்க. வேறு யார் ஷார்ட்டில் இருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ப்ரிப்பரேட்டர் 58% வந்து ஷார்ட்டில் இருக்கிறாங்க. கிளைண்ட் அண்ட் டொமஸ்டிக் ஆல்மோஸ்ட் 70% லாங்கில் இருக்கிறாங்க. ஓகேங்களா? எஃப்ஐஸ் வந்து அவங்களுடைய ஷார்ட்டை மட்டும் கொஞ்சம் இன்னும் ரெடியூஸ் பண்ணாங்க, லைக் நியர்லி 80% கொண்டு வந்தாங்க அப்படிங்கிற பட்சத்தில் Market வந்து ஒரு நல்ல ரேலி வரும். ஓகேங்களா? அதுவும் வர வாரத்தில் வந்து நமக்கு மந்த்லி செட்டில்மெண்ட் இருக்குது. அதனால் ஷார்ட் கவரிங் எதுன்னு வருமா அப்படிங்கிறத வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணணும். ஓகே, இப்போ ஓவரால் நம்ம Market எப்படி இருக்குது அப்படிங்கிற மேட்ருக்கு வந்துடலாம். ஓவரால் பார்க்கும்போது நம்ம Market வந்து ஒரு புல்லிஷ் ட்ரெண்டில் இருக்குது. 25,200க்கு மேலே வந்து புல்லிஷ் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதுக்கு மேலே வந்து க்ளோஸ் ஆகிருக்குது. 25,450 நியர்லி வந்துட்டு இப்போ வந்து 25,300 அரௌண்ட் வந்து செட்டில் ஆயிருக்குது. அதாவது இந்த லாஸ்ட் 3 வீக்ஸை பார்க்கும்போது 24,700லேருந்து 25,400 வந்துருக்குது.
ஓகேங்களா? Nearly 700 to 750 points வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்குது இந்த 3 வீக்ஸ். அப்படிங்கும்போது ஒரு சின்ன ஒரு செல்லிங் ப்ரெஷர் கண்டிப்பாக வரும். ஏன்னா அந்த மாதிரியான ஒரு செல்லிங் ப்ரெஷர் வந்தால் மட்டும்தான் வந்து அது வந்து ஒரு ஹெல்த்தி Market அப்படின்னு நம்ம வந்து சொல்லணும். அதாவது ஸ்ட்ரைட்டாக அப்படியே ஏறிட்டே போச்சு அப்படின்னா எப்போ வேணாலும் பர்ஸ்ட் ஆகும். அப்படிங்கிறதுனால ஒரு அப் வந்து ஒரு டவுன் வந்து மறுபடியும் ஒரு அப்பு ப்ரீவியஸ் ஹையை பிரேக் பண்ணிவிட்டு மறுபடியும் ஒரு டவுன் வந்து ப்ரீவியஸ் ஹையை வந்து பிரேக் பண்ணிட்டு போச்சு அப்படின்னா ஹையர் ஹைஸ் ஹையர் லோஸ் அந்த ஃபார்மேஷனில் போச்சு அப்படின்னா அது வந்து ஒரு healthy market. Last 3 weeks almost 700 points increase ஆயிருக்குது. இந்த லாஸ்ட் ஃப்ரைடே வந்து ஒரு selling pressure. Okay, nothing to worry. Market looking very good, about 25,200. So இந்த லெவல்லேருந்து அப் ட்ரெண்ட் போகுது அப்படிங்கிற பட்சத்தில் 25,500ங்கிறது immediate resistance. Once if breaks and closes above 25,500, then will move to 25,700. 25,700 is a very very crucial resistance. ஓகேங்களா? சப்போர்ட் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ப்ரீவியஸாக இருந்த ரெசிஸ்டன்ஸ் என்ன? 25,200. ஸோ அதுதான் இப்போ இருக்கிற ஒரு சப்போர்ட். 25,200க்கு கீழே சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சு அப்படின்னா then will take next support around 25,000. ஓகேங்களா? ஸோ இந்த லெவலில் வந்து நம்ம வந்து பர்டிகுலராக வாட்ச் பண்ணோம். 25,200 to 25,000. ஒரு ஷார்ட் கவரிங் வருது, எஃப்ஐஸ் வந்து அவங்களோட ஷார்ட் வந்து ரெடியூஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் 25,500 to 25,700 வரையும் போகிறதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் பிரைட்ஃபுல்லாக இருக்குது. ஓகேங்களா? So anyway as of now நம்ம market looking very good, looking very attractive. ஓகேங்களா? நல்ல ஸ்டாக்கில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம் ஃபார் லாங் டேர்முக்கு. ஃபர்தர் அப்டேட் என்னுடைய டெலிகிராம் சேனல் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு லைவ் Market அப்டேட் எல்லாமே வந்து என்னோட டெலிகிராம் சேனலில் உங்களுக்கு வந்து போஸ்ட் பண்ணுறேன். உங்களுக்கு வந்து அது மோர் பெனிஃபிட்டாக இருக்கும். ஓகேங்களா? ரைட், இப்போ டெக்னிக்கலாக என்ன இண்டிகேட் பண்ணுது அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிறது Nifty உடைய டே கேண்டில் பார்த்துருக்குறோம். இது வந்து லாஸ்ட் 3 மந்த்தோடைய கேண்டில். இப்போ ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது இதுதான் ரெசிஸ்டன்ஸ், அதாவது 25,500. ஓகேங்களா? 25,500ங்கிறது ஒரு ரெசிஸ்டன்ஸாக இருக்கும். சப்போஸ் 25,500க்கு மேலே சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சு அப்படின்னா 25,650 to 700ங்கிறது மேஜர் ரெசிஸ்டன்ஸ். ஓகே, 25,700க்கு மேலாம் க்ளோஸ் ஆச்சுன்னா கண்ணை மூடிட்டு 26,000 போயிடும். ஓகேங்களா? ஸோ இந்த லெவலை வந்து வாட்ச் பண்ணிக்காங்க. இப்போ இருக்கிற ஒரு சப்போர்ட் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 25,200, அதாவது ப்ரீவியஸாக இருந்த ஒரு ரெசிஸ்டன்ஸு இப்போ வந்து ஒரு சப்போர்ட்டாக மாறுது. 25,200 அரவுண்டு. ஸோ இந்த 25,200க்கு கீழே சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சு அப்படின்னா then will take next support around 25,000. அதனால் 25,200, 25,000, higher level 25,500 to 25,700. Overall நம்ம Market வந்து புல்லிஷ் ட்ரெண்டில் தான் இருக்குது. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன்.